புவி வாழ்த்த வாழ்க. நம்ம எல்லாருக்கும் தாய் தந்தையர் செய்த புண்ணியங்கள் பிள்ளைகளை காப்பாற்றும் என்பது தெரியும். ஆனால் எதுவரை என்பதுதான் கேள்வி. இதற்கான பதில்தான் இன்றைய மகாபாரதம். அது மட்டுமல்லாமல் எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு பிடிக்காதவர்களுக்கு கிடைக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை சிசுபாலன் கதை மூலம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். ராஜசூய யாகம் நடைபெறும் சபையில் அனைவரும் கூடியிருக்கின்றனர். அந்த சமயத்தில் யுதிஷ்டர் பீஷ்மரிடம் யாருக்கு முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது பீஷ்மர் யுதிஷ்டரை பார்த்து, இங்குள்ளோர் யாவரிலும் மேலானவர் கண்ணபிரான், அவருக்கு தான் முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது கண்ணபிரானுக்கு அளிக்கப்பட்ட முதல் மரியாதையை சிசுபாலன் மட்டும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவன் கோபம் கொண்டு எழுந்து, கண்ணன் என்ன அறிவில் சிறந்தவனா? மாடுகளின் பின்னால் போகின்றவன் தானே, வயதில் மூத்தவனா? இந்த சபையில் வயதில் மூத்தவர்கள் துரோணாச்சாரியார், துருபதன், ஆச்சாரியர் கிருபர் போன்ற தகுதி வாய்ந்த சான்றோர் பலர் இருக்க, இடையர் குலத்திலே பிறந்தவன் வெண்ணெய் திருடி உண்டவன். கண்ணா, தகுதியற்ற நீ இந்த பூஜையை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளலாம் என்று பலவாறு தூற்றி தான் அமர்ந்திருந்த உயர்ந்த ஆசனத்திலிருந்து எழுந்து வெளியே நடந்தான் சிசுபாலன். சிசுபாலன் சினங்கொண்டு வெளியேறியதைக் கண்ட தர்மர் ஓடோடி சென்று, இங்குள்ளவர்களில் வயதில் பெரியவர், தர்மம் அறிந்தவர், கங்கையின் மைந்தர் பீஷ்மரே ஆவார். அவர் எதையும் அவசரப்பட்டு சொல்ல மாட்டார், ஆராய்ந்துதான் கூறியுள்ளார். அதனால் கண்ணபிரானுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பூஜை முறையானதுதான், அதில் தவறு ஒன்றுமில்லை என்றார். தர்மனை பின்தொடர்ந்து பீஷ்மரும் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் பரந்தாமனாகிய கண்ணபிரானுக்கு செய்யப்பட்ட அக்ரபூஜையை ஏற்காத இவனிடம் நல்ல வார்த்தைகள் பயன்படாது. கண்ணபிரான் மூன்று உலகங்களும் வணங்கத்தக்க பெருமையுடையவர், அண்ட சராசரங்களை காத்தவர், உலகமுண்ட பெருவாயன். அத்தகையவருக்கு உறவின் பொருட்டு முதல் மரியாதை செய்யவில்லை. அவரே இச்சபையில் உயர்ந்தவர். அவரை தவிர உயர்ந்தவர்கள் வேறு யார் இருக்கின்றார்கள்? இருக்க முடியும்? ஆனால் சிசுபாலன் குறுகிய மனப்பான்மையில் ஜராசந்தனை கொல்ல காரணமாக இருந்தார் என்ற எண்ணத்தில் முதல் மரியாதை செய்ததை குற்றமாக கருதுகின்றான். அவன் நடுவு நிலையோடு எண்ணி பார்க்கவே இல்லை. அது அவனுடைய விருப்பம், அதற்காக அவன் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்றார். பீஷ்மர் கூறிய வார்த்தைகள் சிசுபாலன் கோபத்தை மேலும் கிளறின. அவன் கோபத்தை கண்ட சகாதேவன், சேதி நாட்டு மன்னா, அரசர்களில் சிறந்தவர் கண்ணபிரானே, இதில் இரண்டு வித கருத்துக்களே கிடையாது. மேலும் அவர் எங்களால் வணங்கப்படுபவர், போற்றப்படுபவர். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் போருக்கு வரலாம் என்று கோபமாக கூறி அதட்டினார்.
அப்பொழுது மற்ற அரசர்கள் மௌனமாயிருந்தனர். சிசுபாலனுடைய கோபமோ அதிகரித்தது. அந்த நிலையில் பீஷ்மர், மன்னர்களே, சகாதேவன் கூறியது சரியான வார்த்தையே. அவர் நாம் வணங்கக்கூடிய பரம்பொருள். உயிர்களை காக்கும் பொருட்டு யாவரும் காணும்படியாக மானிட வடிவம் தாங்கி இங்கு வந்துள்ளார். அவரே நாராயணன், கேசவன், தாமோதரன், மாதவன், கோவிந்தன். உலக உயிர்களை படைக்கின்ற பிரம்மதேவனின் தந்தையான அவர் உயிர்கள் எல்லாவற்றிற்கும் பிதாமகராய் உள்ளார். அவரே வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், ராம அவதாரம் போன்ற பல அவதாரங்கள் எடுத்த அப்பெருமான் இந்த துவாபர யுகத்தில் கிருஷ்ணாவதாரம் எடுத்துள்ளார். இந்த அவதாரத்தில் இதுவரை எத்தனையோ அற்புதங்கள் புரிந்துள்ளார். அவர் குழந்தையாய் இருக்கும் போதே வஞ்சனையாய் வந்த பூதனா, கேசி, சகடாசுரன் முதலான பல அசுரர்களை கொன்றார். யமுனா நதி நீர்த்துறையில் காளிங்கன் என்ற கொடிய நாகத்தை அடக்கினார். தன் தாய் மாமன் கம்சன் அனுப்பிய குவலயாபீடம் என்ற யானையை கொன்றார். உலக உயிர்களுக்கு துன்பம் தந்த நரகாசுரனை கொன்றார். இப்படி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவதாரங்கள் தோறும் பல உயிர்களை காக்கின்றார். ஆதலால் அக்ர பூஜை அப்பெருமானுக்கு முதலில் செய்வதில் எந்தவித தவறும் இல்லை. மாறாக நமக்கெல்லாம் நன்மையே தரும் என்று கூறினார். பீஷ்மர் இவ்வளவு விளக்கமாக கண்ணபிரானுடைய பெருமைகளை கூறியும் முடிவு காலமாதலின் சிசுபாலன் அதனை ஏற்கவே இல்லை. மற்ற அரசர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டார். அவர்களை கொண்டு யாக முடிவில் நடைபெறும் பூஜையையும் கண்ணபிரானுக்கு நடக்கும் பூஜையையும் நடக்க விடாமல் தடுக்க முற்பட்டான். பின் தர்மபுத்திரரை பார்த்து, தர்மனே, தகுதியற்ற முறையில் குந்தி மைந்தனாக பிறந்தவன் நீ. ஆகையினால் தகுதியற்ற காரியம் செய்கிறாய். உனக்கு ஆலோசனை சொன்ன பீஷ்மரோ தாழ்ந்த இடத்தை நோக்கி செல்லும் நதியின் புதல்வன். அவன் கூற்றுப்படி அக்ரபூஜையை பெற்றுக்கொண்டவனோ இடையன். உன்னை போன்ற தர்மவான்கள் மனசாட்சிப்படி காரியமாற்ற வேண்டுமே தவிர பிறர் விருப்பத்திற்காக செய்யக்கூடாது. இதை கண்டு தர்மபுத்திரர் மிகுந்த கவலை கொண்டு பீஷ்மரிடம், பிதாமகரே, யாகம் இனிதாக நடைபெற வேண்டும், ஏதாவது வழி செய்யுங்கள் என்று கூறினார். அதற்கு பீஷ்மர், தர்மபுத்திரரே, அஞ்ச வேண்டாம். உறங்குகின்ற சிங்கத்தை கண்டு நாய்கள் குரைப்பது போல இங்கு கூடியுள்ள அரசர்கள் கண்ணபிரானுக்கு எதிராக போர் தொடுக்க முற்படுகின்றனர். சிசுபாலன் தான் போவது மட்டுமல்லாது அவர்களையும் யமலோகத்திற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளான். அதனால் தான் இவ்வாறு நடந்து கொள்கிறான் என்று கூறினார். இதனை கேட்ட சிசுபாலன் மேலும் கோபம் கொண்டு, ஏ பீஷ்மனே, இடைக்குலத்தை சேர்ந்த இந்த கண்ணனுக்கா பரிந்து பேசுகின்றாய்? உனக்கும் அந்த பாண்டவர்களுக்கும் மட்டும்தான் அவன் உயர்ந்தவன், கடவுள் எங்களுக்கு இல்லை என்று பலவாறு கூறினான். இதனை கேட்ட பீமசேனன் மிகுந்த கோபம் கொண்டு தன் கதாயுதத்தை எடுத்தான். சிசுபாலனை கொல்ல முன் வந்தான். அதனை தடுத்த பீஷ்மர், பீமா, பொறு பொறு, நீ கோபம் கொள்ள வேண்டாம். அவனுக்கு நேரம் நெருங்கிவிட்டது. அதனால் தான் கண்டபடி வாய்க்கு வந்தவாறு உளறிக் கொண்டிருக்கின்றான் என்று கூறிய அவர் சிசுபாலன் வரலாற்றை கூறலானார்.
கிருஷ்ணரின் தந்தை வசுதேவரின் தங்கைக்கும் சேதி நாட்டு மன்னனுக்கும் மகனாக பிறந்தவன்தான் சிசுபாலன். இவன் பிறக்கும் பொழுதே மூன்று கண்கள் நான்கு கைகளோடு இருந்தான். இவனது குரலோ கழுதை கத்துவது போன்று இருந்தது. இயற்கைக்கு மாறாக இவன் இருந்ததால் இவனது பெற்றோர்கள் மிகுந்த அச்சம் கொண்டு அக்குழந்தையை எங்காவது எறிந்து விடலாம் என்று முடிவு செய்தனர். அப்பொழுது விண்ணிலிருந்து அசரீரி ஒன்று, மன்னனே, உன் மகன் பெருமை மிக்கவனாக வாழ்வான். அதனால் இவனை பற்றி அஞ்ச வேண்டாம். கலக்கமின்றி குழந்தையை காப்பாற்று. இவனுக்கு இப்போது மரணம் இல்லை. இவனை கொல்லப் போகின்றவனும் பிறந்துள்ளான் என்று கூறியது. அதை கேட்டவுடன் இவன் தாயானவள் குரல் வந்த திசையை நோக்கி கைகூப்பி வணங்கி, இந்த பிள்ளைக்கு யமனாய் உள்ளவன் யார் என்பதை அறிய விரும்புகின்றேன், தயவு செய்து சொல்லுங்கள் என்றாள். உடனே அசரீரியானது, எவன் மடியில் இக்குழந்தை தவழும் போது அதிகப்படியான கண்களும் கைகளும் மறையுமோ அவனே இவனுக்கு யமனாவான் என்று கூறி மறைந்தது. இதை கேட்டு அனைவரும் வியந்தனர். அதன் பின்னர் வந்த பல மன்னர்கள் அக்குழந்தையை தங்கள் மடியில் வைத்துக் கொண்டனர். அசரீரி சொன்னபடி ஒன்றுமே நிகழவில்லை. அதே சமயத்தில் துவாரகையில் இருந்த பலராமனும் கிருஷ்ணரும் தங்கள் அத்தைக்கு குழந்தை பிறந்திருக்கும் செய்தியையும் அந்த குழந்தை விசித்திரமாக பிறந்துள்ளதையும் அறிந்து தங்கள் அத்தையை காண சேதி நாட்டிற்கு வந்தார்கள். அவர்களை வரவேற்று உபசரித்த அவர்களது அத்தை முதலில் பலராமன் மடியில் குழந்தையை வைத்தாள். எதுவும் நடக்கவில்லை. பின்னர் மிகுந்த மகிழ்ச்சியோடு கிருஷ்ணரின் மடியில் குழந்தையை வைக்க அதிகப்படியான கைகளும் கண்களும் மறைந்தன. இதை கண்டு அதிர்ச்சியுற்ற சிசுபாலனின் தாய் துயரம் தாங்க முடியாமல் கிருஷ்ணனை பார்த்து, பரந்தாமா, எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று கேட்டாள். கண்ணபிரான் அதற்கு, என்ன வரம் வேண்டும் அத்தையே, கேளுங்கள் தருகின்றேன் என்றார். அதற்கு அவள், கண்ணா, மணிவண்ணா, என் மகன் செய்யும் பிழைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றாள். கண்ணபிரான் அதற்கு, அத்தையே, எத்தனை பிழைகள் செய்தாலும் நான் பொறுத்துக் கொள்வேன். ஆனாலும் அத்தையே, அதற்கு ஓர் எல்லை இருக்க வேண்டும் அல்லவா? வேண்டுமானால் உங்கள் மன திருப்திப்படி இவன் செய்கின்ற நூறு பிழைகளை பொறுத்துக் கொள்கிறேன். அதற்கு மேல் என்னால் பொறுத்து கொள்ளவே முடியாது. அப்பொழுது அவனை தண்டிப்பேன் என்று கூறினார். அவளும் அதனை ஏற்றுக்கொண்டாள். இந்த சிசுபாலனுக்கு தனக்கு இக்கண்ணபிரான் தான் யமன் என்பது நன்றாக தெரியும். அதனால் சிறிய வயதிலிருந்தே இவன் கிருஷ்ணரின் மேல் மிகுந்த பகையோடுதான் இருந்தான். அது மட்டுமல்லாமல் இந்த சிசுபாலன் தன் தாய்க்கு கொடுத்த வரத்தினால் இவன் தன்னை கொல்ல மாட்டான் என்று அசட்டு தைரியத்தில் அவன் உள்ளான் என்று கூறினார். மேலும் கண்ணபிரானின் திருச்சக்கரத்தால் மாளத்தான் போகின்றான் என்றும் பீஷ்மர் கூறினார். பீஷ்மர் சொன்னதை கேட்டு சிசுபாலன் நன்றாக சிரித்தான்.
வாசுதேவன் மனிதர்களுள் சிறந்தவனா? யார் சொன்னது? ஏ கிழவா, உனக்கு வயதாகிவிட்டது, அதனால் மனமும் உடலும் தளர்ச்சியுற்று விட்டது. ஒரு அரசவை கவிஞன் தன் மன்னனை புகழ்ந்து பாடுவது போல நீயும் வாசுதேவ கிருஷ்ணனை புகழ்கிறாய். அப்படி உனக்கு செய்ய வேண்டுமெனில் இதோ இங்கே வருகை தந்திருக்கும் எத்தனையோ மன்னர்களையும் பேரரசர்களையும் பற்றி பாடலாமே. இவர்கள் அனைவரும் எதில் குறைந்து விட்டனர்? உடனே பீஷ்மர், சிசுபாலா, நீ இப்போது கோபத்தில் இருக்கிறாய். மனிதர்களின் முதல் எதிரியே இந்த ஆத்திரமும் கோபமும் தான். ஆத்திரம் உன் கண்களை மறைக்கிறது. இதை கேட்ட சிசுபாலன் மேலும் கோபம் கொண்டு மற்ற அரசர்களையும் தூண்டிவிட்டு, இனிமேல் என்னால் பொறுத்துக்கவே முடியாது என்று கூறி இடையிலிருந்து வாளை உருவினான். உடனே அங்கிருந்த எவர் கவனத்தையும் சிதறடிக்காமல் மெல்ல சிசுபாலனுக்கு நேர் எதிரே கிருஷ்ணர் போய் நின்றார். அவர் குரல் மென்மையாகவும் அதே சமயம் கண்டிப்பு நிறைந்தும் காணப்பட்டது. சிசுபாலா, சேதி நாட்டு மன்னா, உனக்கு மாட்சிமை பொருந்திய பிதாமகர் பீஷ்மரிடமோ அல்லது பாண்டவ சகோதரர்களிடமோ எத்தகைய முன்விரோதமும் இல்லை என்பதை நான் நன்கு அறிவேன். உனக்கு விரோதம் என்னுடன் தான், என்னுடன் மட்டுமே. அதுவும் யாதவ குலத்தையே துரத்தினாய், எங்களை விஷம் போல வெறுத்தாய். நாங்கள் பிராக் ஜோதிஷம் சென்றிருந்த போது துவாரகையை எரித்தாய். என் தந்தை அஸ்வமேத யாகம் செய்யும் போது யாக குதிரையை கவர்ந்து சென்றாய் என்று கூறியதும் கடகடவென்ன சிரித்தான் சிசுபாலன். ஆம், யாக குதிரையை கவர்ந்து சென்றேன், அதற்கு இப்போது என்ன வந்தது? துவாரகையையும் நான் தான் எரித்தேன், அதற்கென்ன இப்போது என்று மீண்டும் சிரித்தான். சிசுபாலா, நீ தீய குணங்கள் கொண்டவனாகவும் பொறுப்பே இல்லாத ஆட்சியாளனாகவும் இருந்ததால் மக்கள் பெரும் துன்பம்தான் அனுபவித்தனர். நீ கன்னி பெண்கள் பலரை கடத்தி கொண்டு குற்றம் புரிந்தாய். வேண்டுமென்றே விதர்ப்ப இளவரசி ருக்மணி என்னை விரும்புகிறாள் என்று தெரிந்தும் கூட விதர்ப்ப இளவரசன் ருக்மியை தனது நெருங்கிய நண்பனாக்கி கொண்டு அவளை திருமணம் செய்ய சம்மதம் வாங்கினாய். ஆனால் அவளோ என்னை திருமணம் செய்து கொண்டதால் உனக்கு மேலும் என்மேல் விரோதம் உண்டாயிற்று என்று கூறினார். சிசுபாலா, நீ இப்போது பாண்டவ சகோதரர்களின் விருந்து உபசரணைகளை மட்டும் அவமதிக்கவில்லை, அவர்களின் மொத்த விருந்தினர்களையும் சேர்த்தே அவமதித்து விட்டாய். புனிதமான யாகம் நடைபெறும் இடத்தை போர்க்களமாக மாற்றிவிட்டாய். உடனே கிருஷ்ணர், இந்த தீமைகளை நீதான் செய்தாய் என்று நன்கு அறிந்தும் நான் உன்னை இத்தனை நாட்கள் சும்மா விட்டு விட்டேன். அதை நான் செய்தும் இருப்பேன். ஆனால் உன் அன்னைக்கு, என் அத்தைக்கு நான் உன்னுடைய நூறு குற்றங்களை பொறுத்து கொள்வதாக வாக்கு கொடுத்திருந்தேன். ஆனால் இனியும் இல்லை, நீ உன்னுடைய எல்லையை தாண்டி விட்டாய் என்று கூறிய போது ஓர் அதிசயிக்கும் விஷயம் நடந்தது. அவரது முகத்தை சுற்றிலும் ஓர் ஒளிவட்டம் தெரிந்தது. திடீரென்று விற்றென்று ஒரு சப்தம் கேட்டது. அனைவரது கண்களும் காதுகளும் சப்தம் வந்த திசையை நோக்கி சென்றது. அங்கே மிகுந்த பிரகாசத்துடன் வட்டமான வடிவத்துடன் ஒன்று சுழன்று கொண்டிருந்தது. அது அங்கே இருந்த சூரிய ஒளி பட்டு அது பளபளவென பிரகாசித்துக் கொண்டிருந்தது. உடனே கிருஷ்ணரின் தலைக்கு மேல் சுற்ற ஆரம்பித்தது. கிருஷ்ணர் தன் வலக்கையினால் சுதர்சன சக்கரத்தை பிடித்தார். யாரும் என்ன நடக்கிறது என்பதை யூகித்து உணரும் முன்னரே கிருஷ்ணர் அதை சிசுபாலன் மீது ஏவி விட்டார். அது விற்றென்று சுழன்று சென்று சிசுபாலனின் தலையை துண்டித்து மீண்டும் எம்பெருமான் பால் வந்து சேர்ந்தது. அவன் உடலில் இருந்து அழகிய பேரொளி கண்டவர்களை கவர்கின்ற வண்ணம் புறப்பட்டு எம்பெருமானை அடைந்து அப்பெருமானை வணங்கி அவரோடு சேர்ந்தது. இக்காட்சியை கண்டவர்கள் வியப்பினால் தன்னை மறந்து சிறிது நேரம் இருந்து பின்பு சுய உணர்வு பெற்றவராய் எம்பெருமானை மனமாற போற்றி துதித்தார்கள். தேவர்கள் மலர்மாறி பொழிந்தனர். முனிவர்கள் பல்லாண்டு பாடி வாழ்த்தினர். பீஷ்மரும் பாண்டவர்களும் வணங்கி போற்றினர். இன்றைய பதிவிலிருந்து இறைவன் எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு போட்டுதான் வைத்திருப்பார். எப்பொழுது அவர் போட்ட கணக்கை தாண்டி பாவம் பண்ணுகிறோமோ அதற்கான தண்டனையை கொடுப்பார் என்று இந்த பதிவு தெளிவாக உணர்த்துகிறது. அது மட்டுமல்லாமல் தாய் தந்தையர் செய்த பாவ புண்ணியங்களும் இதில் அடங்கும். சிசுபாலனின் தாய் வாங்கிய வரமானது நூறு பிழைகளை பொறுப்பது. அது அவள் தாய் செய்த புண்ணியமாக கருதப்படுகிறது. அதற்காகத்தான் நூறு பிழைகளை பகவான் பொறுத்துக் கொள்கிறார். எப்பொழுது நூறு பிழைகளை தாண்டுகிறானோ அதற்கான தண்டனையை அவர் கொடுக்கிறார். சிசுபாலன் ஏன் அவரோடு ஐக்கியமானான் என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.